ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரிக்கு இனிமேட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்க தான் போகுது. இனி ராஜேஸ்வரி நெஞ்சு வலியோடு இருக்கணும். இவ்வளோ நாள் நீங்கள் ஹீரோயினை அடிச்சிங்க, சந்தோஷப்பட்டீங்க. இனி உங்களுக்கான அடியை நம்ம அன்னபூர்ணி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அன்னபூர்ணி ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா எல்லா விஷயம் தீர்ந்து அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. அதுக்காக நம்ம அன்னபூர்ணி இந்த ராஜேஸ்வரி இவங்களெல்லாம் தாண்டி விஜயாயும் சரி, அதே மாதிரி அவங்க பொண்ணையும் தாண்டி அவங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே அவங்க பட்டப்பாடு உஸ்ஸோ அப்பா அப்படின்ற அளவுக்கு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு தன் பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. சின்னதாக பிசிறு தட்டினா கூட அவங்க தான் அசிங்கப்பட்டு போகணும், இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டீங்கன்னு விஜயும் பேசுவாங்க, நம்ம ஹீரோயினும் பேசுவாங்க. அது ராஜேஸ்வரி சும்மாவே ஆடுவாங்க. இது சலங்கன்னா சூப்பராக ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த நிலையில் அவங்க நினச்சபடியே கடவுள் நடத்தி கொடுத்துருக்காரு. நல்லவங்களுக்கு நல்லது தானங்க பண்ணும். ராஜேஸ்வரி கெட்டவங்க அவங்களுக்கே வந்து வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறப்ப நல்லவங்களுக்கு நடந்துராதா என்ன? அந்த வகையில் ரெண்டு பேருமே கரெக்டாக மீட் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் விஜய்கிட்ட ஃபைல் கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப இல்லை என்னை மன்னிச்சிரு, நான் வந்து ரொம்ப அன்கண்ட்ரோலாக ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, நீங்கள் அன்கண்ட்ரோலாக ஃபீல் பண்ணல, உங்கள் அக்கா பேச்சை கேட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, பேசுனீங்க, பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ஓப்பனாக பேசிட்டாங்க. அது சூப்பர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த இடத்துல வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த புடவை மாட்டினதுனால எடுத்து விட்டு ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு மோதல் ஆகி போயிடுச்சு. அது இல்லாமல் ஆஃபீஸில் உள்ளே வச்சு வேற பூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே தனியாக ஒரு ரொம்ப நேரம் தனிப்பட்ட முறையில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு போச்சு. ஸோ அதே நிலையிலே அவங்க ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டாங்க. ஸோ தூங்கிட்டதுனால ரெண்டு பேருமே மனசை விட்டு பேசியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து இங்கே ராஜேஸ்வரிக்கு தன் தம்பியும் வரல இவளும் வரலன்னு செம்ம டென்ஷன் ஆயிடுது. கண்டிப்பாக இவ அந்த அன்னபூர்ணி ஏதாவது வேலையை பார்த்துருக்கா, இந்த உலகத்தில் அவங்க எங்கே மூலையில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி அவங்கள பிரிக்காமல் விட மாட்டேன், அவங்கள சேர்ந்துருக்க நான் விட மாட்டேன் அப்படின்ற அவங்களோட பதட்டம் இது வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் இந்த பச்சை தான் பலிக்காதே, நம்ம அன்னபூர்ணி யார் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். காலையில் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் வந்து விஜய் இந்த பட்டு என்ன இது ஆஃபீஸை பூட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் முந்திக்கிட்டாங்க. இல்லைன்னா விஜய் தானே முந்திருப்பார், பழைய விஜயா, அதாவது கோவ விஜயா இருந்தால் நம்ம ஹீரோயின் மேலே தான் பழி போட்டிருப்பாரு, நீ பார்த்த வேலைன்னு. இப்போ வந்து ஹீரோயின் கேட்ட உடனே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அட விஜய் நீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயினும் விஜயும் ஒன்றா வீட்டுக்கு ரொம்ப சிரித்து சந்தோஷமாக வருவாங்க. அன்னபூர்ணி அந்த மூமெண்ட்டை பார்க்கறதுக்காக தான் ஆஹா எப்படி வரப்போகிறாங்களோ அப்படின்ற ஆவலோட welcome பண்ண போகிறாங்க. இங்கே வந்து ராஜேஸ்வரி வந்து ரொம்ப ஃபயராக இருப்பாங்க. எப்படி இப்படி நடந்தது, எப்படி இப்படி அப்படின்ற ஒரு கடுப்போடு தான் இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இனி விஜய்கிட்ட என்ன மாற்றம் இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.